Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே, கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனமே. ரொம்ப நாள் கழித்து யூடியூப்பில் என்ன ஒரு வீடியோ போடலாம்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு காரியங்கள், அதாவது எப்படி சொல்லனா, ஒரு சம்பவம் சொல்லலாம், இல்லை வந்து ஒரு காரியம் சொல்லலாம், ஒரு கரும்பொருள் என்று சொல்லலாம், இதை பேசணும் என்று சொல்ல தோணுச்சு என்று சொல்லலாம். பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்று பார்த்தால், கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அது ஒரு பழமொழியா இல்லை என்று வேற ஒரு குறளா என்று தெரியவில்லை. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனமே, இது பேசக்கூடியது வந்து எல்லாத்துக்கும் பொதுவான காரியம். அது எல்லாத்துக்காகவும் சொல்லலாம், தனிப்பட்டவருக்கு அல்ல, இது பொதுவான கருத்து. அதாவது கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. தேவன் தாமே பேச பரிசுத்தாவியார் உதவி செய்வாராக. கடந்த ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்பாக நாங்கள் ஒரு இடத்துல ஜெபம் பண்ண அடிக்கடி இந்திலிருந்து பேர் கணேசன் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ண போய்கிட்டு இருந்தோம், ஒரு பிரதர் வீட்டுக்கு. அப்போ ஜெபம் பண்ண போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு, நாங்கள் அடிக்கடி அங்கே ஜெபம் பண்ண போய்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு அவங்க அந்த அந்த பிரதரோட அக்கா மாப்பிள்ளை ஒரு ஆள், அவர் என்ன செஞ்சாருன்னா சட்டையில் தொங்க விட்டுருந்தாரும், சட்டைப்பையில் 20 ரூபா காணோம், யாரோ எடுத்தாங்கன்ட்டு நீங்கள் தான் எடுத்தீங்கன்னு சொல்லி என்னைய அவங்க வீட்டை சொல்லும்போது சந்தேகம் உண்டாயிடுச்சு. ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம் உண்டாத. நடந்த சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே நாங்கள் ஜெபம் பண்ண போகிற அப்படி தடையாகி போச்சு, நீங்களே பார்த்துக்கணும் விட்டுட்டோம். அதே மாதிரி இன்னொரு ஆள், அவர் பேர் ஆள் ஆரம்பிக்கும், அவர் பேர் என்ன பேர் சரியாக ஞாபகம் இல்லை, அவர் ரொம்ப நாள் ஆச்சு, வருஷக்கணக்காச்சா, 20 வருஷத்துக்கு முன்பாக, 20 வருஷம் இருக்கும், 20 வருஷத்துக்கு முன்பாக, நான் 20 வருஷத்துக்கு முன்னாடிக்கேன். அப்போ போய் அந்த ஆள் என்ன செஞ்சார், சட்டப்பைக்கில் வந்து 20 ரூபா உள்ள பையிலிருந்து ரூபா எடுத்திருக்காரு. அதை யாரோ பார்த்து சொல்லிட்டாங்க. ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். கண்ணால் பார்ப்பது இவன் தான் அந்த ஜெபம் பண்ண வந்துட்டு போனான், காதால கேட்பது தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஜெபம் பண்ண சத்தம் கேட்டிருக்கோம், காதால கேட்பது, தீர விசாரிப்பதே மெய். தீர விசாரிக்காமல குற்றம் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் கணேசன் நீ ரொம்ப நல்ல பையன் ரேமியா அப்படின்னு சொல்லி அப்போ எஸ்எஸ் ஏற்றுக்கணும் ஞானஸ்நானம் எடுக்க மாட்டேன். அப்போ அதுக்கப்புறம் அவருக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லி 200 300 300 500 எவ்வளோ கொடுத்தேன், அவருக்கு கணக்கு இல்லாமல் கொடுத்தேன். அவரே கடை சாவு மட்டும் நல்ல பையன் சொல்லிட்டு செத்தார். ஹல்லேலூயா. அதே மாதிரி ஒரு தூர இடத்துல ஒரு செல்ஃபோன் இருக்கும், ஆளே இல்லாத நேரத்தில் வச்சுட்டு எங்கேயாச்சும் போயிருப்பாங்க, இல்லை தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. ஒருத்தன் வந்து எடுத்து பார்ப்பான், செல்ஃபோனை எடுத்து பார்த்த உடனே அவன் களவான்ட்டான் திருட்டான்னு சொல்லி எடுத்து பார்த்துருப்பான் யாரு பொருள்னு. உடனே கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது ஏ இவன் தான் களவாண்டு போவான் திருட்டு போயின்னு ஒருத்தன் சொல்லுவான், அவன் பேச்சை கேட்டு நம்பிடக்கூடாது, அதுவும் பொய். தீர விசாரிப்பது மெய். தீர விசாரித்து பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அந்த பையன் நல்ல பையன், நற்சாட்சி உள்ள பையன் அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், அவங்க வெக்கப்பட்டு போவாங்க. ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாதாக. சில பேர் பார்த்தீங்கன்னா மேலோட்டமான நுனிப்புள்ள மேயக்கூடிய ஆடுகள், ரெண்டு கால ஆடு, மனித ஆடுகளை சொல்லுகிறேன். வருஷக்கணக்காக பழகிருப்பாங்க, நம்மிடத்திலிருந்து பல நன்மைகள் பெற்றிருப்பாங்க, ஒரு உதவி செஞ்சிருப்போம். அதாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு உதவி வணக்கம் போடுறது ஒரு நன்மை தான், ஒரு மரியாதை கொடுக்குறது, ஒரு கணம் பண்ணுது, ஒரு பண்டம் கொடுக்குறது, ஒரு பலகாரம் கொடுக்குறது, ஒரு பொருள் கொடுக்குது, அவங்க மேலே அன்பு காட்டுறது, அவங்க ஃபோன் அடிச்சோன்னு எடுக்கிறது, அவங்களுக்கு பதில் ரீப்ளை கொடுக்குது, அவங்க கடைக்கு நம்ம உதவி செய்கிறது, அவங்களுக்கு நன்மை செய்கிறது, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுது, இது எல்லாமே ஒரு நன்மை தான்.
நம்மளை பூரணமாக நெருக்கமாக பழக மாட்டாங்க. சும்மா மேலோட்டமான அன்பு காட்டிக்கிட்டு பேர் கிறிஸ்தவ சமுதாயம் 2 நம்பர் பேர் கிறிஸ்தவ சமுதாயம் அது உலகம் முழுவதும் இருக்குது, அது யாருன்னு தெரியும். நம்பர் 2 பேர் கிறிஸ்தவ சமுதாயம் அது இந்தியாவில் உலகத்தில் ஒரு சில இடங்கள் இருக்குது. அப்படிப்பட்டவர்கள் பரிசுத்தாவின் அபிஷேகமே பெறாதவர் கிறிஸ்தவன் இல்லை. கிறிஸ்தவ இது என்னடா எங்கேயோ போய் இங்கே வரும் பார்க்கலாம். அப்போ கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது தீர விசாரிக்கும் போய்னா ஒரு சில ஆட்கள் பேச்சை கேட்டுட்டு அவனை தப்பாக நினைக்கிறது, கண்ணால் பார்த்துட்டு போய் சொல்லுது, அது தப்பாக நினைக்கிறது. கடைசி உண்மை தெரிஞ்சப்போ ஐயையோ நம்ம பேசிட்டோமே, வருத்தப்பட்டோமே. இப்போ நான் கடந்த ஒரு வேலைக்கிழமை ஒரு ஃபோன் கால் வந்தது. ஒரு பிரதர். அப்போ ஃபோன் போட்டோன்னே உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குன்னு கூட சொல்ல, நீங்கள் தான் அந்த காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட இது எதுக்கும் சம்மந்தமாக இருக்குது, என்னோட இதை அவர் பார்த்ததும் கிடையாது அந்த காரியங்களை, அது என்ன காரியம் என்ன கரும்பொருள் அது சொல்லுங்கன்னா சொல்லவும் மாட்டேங்காரு. அப்போ கண்ணால் பார்ப்பது போய் காதால கேட்பது போய் தீர விசாரிப்பது மெய். அப்போ என்னாச்சு நடந்த சம்பவம் பாருங்க. அப்போ அவருக்கு எத்தனை ட்ரிப்பு அந்த ஓனரம்மாவுக்கு ஃபோன் அடிச்சிருக்கேன், அவங்களோட கடையில் இருந்துக்கிட்டு கடைக்கு ஆட்கள் வரும், அடித்தா எடுக்க மாட்டாங்க, பக்கத்து கடையிலேருந்து அடிப்பாங்க எடுக்க மாட்டாங்க. அந்த ஓனர் ஐயாவுக்கும் ஃபோன் அடிச்சிருக்கோம் எடுக்க மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு நம்ம வேலைக்காரங்க, அவங்களுக்கு நம்ம வேலை செய்ய அப்போ அவங்களுக்கு நம்ம அடிமையா? சரி, அடிமை கூட நினச்சிட்டு போட்டு அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. அல்லேலூயா. கிறிஸ்துவுக்காக யாருக்கும் நம்ம உதவி செய்யலாம், அதை பற்றி தப்பு இல்லை. அப்போ பாருங்க, கிறிஸ்துவ நிமித்தம் நம்ம செஞ்சோம்னா இப்போ என்ன ஆண்டவர் குறைபாடு வைக்கல, சொந்த வீடை கொடுத்துக்காரு, 2 சென்ட் இடத்த கொடுத்துக்காரு, சொந்த தொழிலை கொடுத்துக்காரு, வாகனத்தை கொடுத்துருக்காரு, தேவையை செஞ்சிருக்கார், உண்ண உணவு கொடுத்துருக்கார், உடுக்க உடை கொடுத்துருக்கார், என்னென்னமோ கொடுத்துருக்கார், தேவையை சந்திக்கலாம். அவங்களை பார்க்கணும் ஆவிக்குரிய காரியத்தில் ஐஸ்வர்ய சம்பந்தம் வைத்திருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. அப்போ கண்ணால் பார்ப்பது போய் காதால், அவங்க கண்ணாலையும் பார்க்கல, காதாலையும் கேட்கல, தீரையும் விசாரிக்காம நீங்கள் தான் செஞ்சீங்க, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் சொல்லுவோம் அப்படின்னாங்க. என்னய்யா என்னாச்சு அப்படி விவரத்தை கேட்டால் சொல்லவே மாட்டேக்காரு. அதை கரும்பொருளை கேட்டாலும் சொல்ல மாட்டேக்காரு. அப்போ பாருங்களேன், ஒரு நீதிமானை குற்றவாளி என்று சொன்னால் அது பாவச் செயல், பாவியை நீதிமான் என்று சொல்வது குற்றச்செயல். அது வந்து தண்டனைக்கு தப்பாங்க, தண்டனை வரும். அதாவது ஒரு மனுஷனை தப்பே செய்யாமல் தப்பு செஞ்சேன் நீ சொன்னேன்னா, நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னா, அவன் குமுறி ஆண்டவரே, அதாவது வேலைக்காரன் கூலியை பொழுது கொண்டு கொடுக்காட்டா இறைவன் நோக்கி என்னை நோக்கி முறையிடுவான்னு சொல்லி பழைய ஏற்பாடு புஸ்தகத்திலே, பைபிளிலே, வேத புஸ்தகத்திலே படித்திருக்கிறேன். அப்போ ஒரு தவறு செய்யாதவனை தவறு என்று குற்ற நீதிமானை, ஒரு பரிசுத்தவானை, பரிசுத்த அபிஷேகம் பெற்ற மனிதனை, என்னையும் சொல்ல பொதுவாக பரிசுத்த அபிஷேகம் பெற்றான். அப்போ நல்லவங்களை பாய்ச்சா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா சொல்லிருக்காரு, யூடியூப்ல பார்த்தேன், நல்லவங்க சாபம் பழிக்குமா? நம்ம சாவடலை அவ தேவையுள்ள சாபம் பழிக்கும். என்னடா எங்கேயோ சுற்றி எங்கேயோ வந்து முடியுதுன்னு பார்க்கல. தேவனுடைய பரிசுத்தம் நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. அப்போ சரியாக விசாரிக்காம குற்றப்படுத்தி, ஒருவேளை அவங்க செய்யாம, ஒருவேளை அவங்க செய்யாம நீ செஞ்சேன்னு சொன்னால் அந்த ரத்தப்புள்ளி ஒன்று தலையில் விழும். அதாவது அவங்க ரொம்ப நீ ஒரு தடவை கூட பைபிள் நீ அவர்கள் படித்திருக்க மாட்டார்கள், ரட்சிப்பும் கிடையாது, ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். அதாவது அருமையான தேவஜனமே, நாம் சிந்திக்க வேண்டும். யாரையும் டக்குன்னு அப்படி தீர்த்துட்டாலும் மறுபடியும் போய் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவ வேண்டும், அதுவே கிடையாது. பணம் இருக்கலாம், வீடு இருக்கலாம், கார் இருக்கலாம், பங்களா இருக்கலாம், கோடிக்கணக்காக சொத்து இருக்கலாம். ஆனால் சரியாக ஒரு மனிதனை முறிக்கக்கூடாது. பழக்கம் என்பது தேவைக்கு பழகக்கூடாது. பழக்கம் என்பது லைஃப் லாங் நீடிக்க வேண்டும். நம் மூச்சு நின்று போகும் வரை ஒரு மனிதனை நாம் நெருக்கமாக அன்பு காட்ட வேண்டும். அதான் கிறிஸ்தவத்தின் அன்பு.
காணும் சகோதரத்தில் அன்பு கூறாதவன் அந்த காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அதாவது எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கேன், நன்மை செஞ்சிருக்கேன், எனக்கு மனசு வேதனையாக இருக்குது, அதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம், அவங்களுக்கு கடவுள் தான் தக்க நடவடிக்கை கொடுக்கணும். அதாவது நன்மை செய்திருந்தும் காரணம் இல்லாமல் வழக்காடக்கூடாது. எவ்வளவோ நன்மை செஞ்சுருக்கேன். ஆமாம், அவங்களால எனக்கு நன்மையெல்லாம் ரொம்ப கிடையாது, அவங்ககிட்ட உண்மையான அன்பும் கிடையாது. ஆமாம், அதனால் அவங்களுக்கு வந்து கடவுள் தான் அவங்களுக்கு நல்ல ஒரு பதில் கொடுக்கணும். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வாதம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.